இந்த வாரம் நாங்கள் உங்களுக்காக 3 வெபினார்ஸ் பண்ணுறோம். 10 AMக்கு 2 வெபினார் இருக்குது. ஒன்று வந்து இன்ஃப்ளேஷன் பற்றியான ஒரு வெபினார் அண்ட் இன்னொன்று வந்து ஐ தாட் ஈகோ சிஸ்டம் பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியணுமோ அதை பற்றியான ஒரு வெபினார். 11 AMக்கு எக்ஸ்க்ளூசிவாக உமனுக்காக கோடீஸ்வரி கான்வர்சேஷன்ஸ் பேஸ்ட் ஒரு வெபினார். ரெஜிஸ்டர் பண்ண மறக்காதீங்க. லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ வெபினார்ஸில் பார்க்கலாம்.
ஒரு ஃப்ளாட்டை வாங்கும்போது எல்லாரும் அதில் லாபம் சம்பாதிச்சு தான் நினச்சிப்பாங்க. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கழிச்சு. நண்பர் ஒருத்தர் வந்து 1 கோடிக்கு வாங்கின ஃப்ளாட்டை 1 கோடி 15 லட்சத்துக்கு விற்றார். எவ்வளோ வருஷம் கழிச்சு? 7-8 வருஷம் கழிச்சு. டெக்னிக்கலாக அவர் 15% லாபம் பண்ணியிருக்கார். இன்றைக்கி ஒரு ஃப்ளாட்டை வாங்கி நீங்கள் 7-8 வருஷம் கழித்து அந்த ஃப்ளாட்டை விற்றீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் கட்டணும். ஏன்னா இன்றைக்கி இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கிடையாது. ஆனால் போன வருஷம் பட்ஜெட்டுக்கு முன்னாடி வாங்கியிருந்தவங்க எல்லாமே இப்போது ஃப்ளாட்டை விற்றாக்கா அவங்க ஒன்று இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை எடுத்துக்கலாம், இல்லை நேரடியாக வரியை கட்டிடலாம். இப்போ நண்பரோட கதைக்கு வருவோம். நண்பர் வந்து 1 கோடிக்கு வாங்கின ஃப்ளாட்டை 8 வருஷம் இண்டெக்ஸேஷனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாக்கா அவருக்கு ஆக்சுவலாக 1 கோடி 15 லட்சத்துக்கு ஃப்ளாட்டை விற்று கூட டேக்ஸ் ரிட்டர்னில் லாஸ் வருது. அவருக்கு இந்த கணக்கை போடும்போது தான் அது லாஸ் அப்படிங்கிறதே புரியுது. இன்ஃபேக்ட் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் முக்கால்வாசி பேருக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. குறிப்பிட்ட காரணம் என்னென்னா, நேற்றுக்கு நான் போட்ட ஒரு வீடியோவில் இருந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது இந்த கான்செப்ட் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறதே எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட சேர்த்தி காஸ்ட் அரைவ் பண்ணி செல்லிங் ப்ரைஸில் அதை கழித்து லாபம் வந்தாதான் வருமான வரி அப்படிங்கிறது போன பட்ஜெட்டுக்கு முன்னாடி வாங்கின ப்ராப்பர்ட்டிஸ்க்கெல்லாம் பொருந்தும். இப்போ வாங்குகிற ப்ராப்பர்ட்டிஸ்க்கு எல்லாமே சிம்பிள் கால்குலேஷன். 1 கோடிக்கு வாங்கி 1 கோடி 15 லட்சத்துக்கு விற்றா 15 லட்சத்துக்கு நீங்கள் 12.5% இன்கம் டேக்ஸ் கட்டணும். எல்லாருமே இதில் இன்னொரு காஸ்ட்டை கால்குலேட்டே பண்ணுறதில்ல. இந்த காஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுதான் இன்ட்ரெஸ்ட் காஸ்ட். ஸோ இந்த 8 வருஷத்துக்கு நண்பர் கட்டின இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டையும் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கா மொக்க இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் எல்லாருக்கிட்டையும் அவர் போய் சொல்லிட்டு இருக்காரு, 1 கோடிக்கு வாங்கினேன், 1 கோடி 15 லட்சத்துக்கு விற்றேன், 15 லட்சம் லாபம் எனக்கு. இப்படித்தான் 99% ஆஃப் the people தங்களுடைய ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கணக்கே பார்க்கறது இல்லை. கணக்கு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏசி ரூமில் கூட பயங்கரமாக வேர்க்கும்.
நீங்கள் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்கள் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு நீங்கள் பண்ண இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம், நீங்கள் ஃபர்னிஷிங் எல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, கார்பென்ட்ரி, அதெல்லாம் சேர்த்து ஃபைனலாக ஒரு காஸ்ட் அரைவ் பண்ணணும். அந்த காஸ்ட் மேலே நீங்கள் கட்டுற இஎம்ஐயில் போகிற வட்டியை வருஷா வருஷம் நீங்கள் ரிட்டர்ன்லேருந்து எடுத்து போடணும், அல்லது உங்கள் டேக்ஸ் ஸ்டேட்மெண்ட்லேருந்து எடுத்து போடணும். இல்லாட்டி உங்களுடைய லோன் கொடுத்த கம்பெனியினுடைய ஸ்டேட்மெண்ட்டில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அந்த தொகையை எடுத்து நீங்கள் சேர்த்துக்கணும். இது எல்லாம் சேர்த்திங்கன்னா தான் உங்களுடைய ஆக்சுவல் காஸ்ட் வருது. போன வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ப்ராப்பர்ட்டினா இண்டெக்ஸேஷன் காஸ்ட்டையும் நீங்கள் ஏற்றிட்டு அதில் கிடைக்கக்கூடிய காஸ்ட் தான் உங்களுடைய ஆக்சுவல் காஸ்ட். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக இருங்க, இன்ட்ரெஸ்ட் காஸ்ட்டை நீங்கள் எங்கேயுமே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது இன்றைக்கி. அதை நீங்கள் உங்கள் மனக்கணக்கில் தான் போட்டு பார்க்கணும், அல்லது உங்களுடைய எக்ஸலில் தான் நீங்கள் போட்டு பார்க்கணும். அதில் பெரிய டேக்ஸ் பெனிஃபிட் எதுவும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்லை. ரொம்ப குறைவான டேக்ஸ் பெனிஃபிட் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாருமே ஒரு முதலீடை எப்படி பார்க்குறாங்க, சரியாக புரிஞ்சுக்கிட்டு தான் பார்க்குறாங்களா, கணக்கை ஒழுங்காக போடுறாங்களா, இதெல்லாம் வீடு வாங்கும்போது ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயங்கள். சமுதாயத்தில் நம்ம எந்த அளவுக்கு இந்த கணக்கை போடுறோங்கிறத நீங்கள் ஒவ்வொருத்தரும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம், எழுதணும். அதன் மூலமாக உங்களுடைய எண்ணங்கள் மற்றவர்களை சென்றடையும். எல்லோருமே ஒரு பெட்டர் பிளேஸுக்கு புரிதலை வளர்த்து கொண்டு பயணிப்போம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.